இந்த கோரிக்கையை பிரதானப்படுத்தி, இந்த கோரிக்கையை வலியுறுத்தி எனக்கு முன்னால் பேசி என் அண்ணன்மார்களும் என் தம்பிமார்களும் என் தோழமை ஆளுமைகளும் மிகச் சிறப்பாக எடுத்துரைத்திருக்கிறார்கள். பக்கத்து பத்து மைல் தூரத்தில் இரண்டு லட்சம் மக்களை இனப்படுகொலைக்கு கொடுத்தோம். அதற்கு முன்புக்கு பல ஆயிரம் மக்களை கொடுத்திருக்கிறோம். இன்றைக்கு எலும்பு கூடுகளாக வந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டை ஆளுகின்ற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் என் அன்புக்குரிய தளபதி அவர்களுக்கான ஒரே ஒரு வேண்டுகோள் தான். அந்த வேண்டுகோள் மாண்புமிகு மறைந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் நிறைவேற்றியது போல் ஈழத்தில் நடந்தது இனப்படுகொலை என்றும் அதற்கு சர்வதேச நீதி விசாரணை நடத்த வேண்டும் என்றும் ஒரு பொது வாக்கெடுப்பை நடத்தி உலகம் முழுவதும் வாழுகின்ற என் ஈழ உறவுகளிடம் இந்த வாக்கெடுப்பின் ஊடாக ஒரு தனித்தமிழ் அரசை உருவாக்கி தருவதற்கு நீங்கள் தலைமையேற்றிருக்கிற திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணி கட்சிகள் அதற்கான தீர்மானத்தை நிறைவேற்றுங்கள் என்பதுதான் உங்களிடம் எங்களுக்கு இருக்கிற கோரிக்கை. அடுத்த கோரிக்கை, இது ஈழம் சார்ந்து உங்களுக்கு நாங்கள் வைத்த கோரிக்கை. அடுத்த கோரிக்கை, இங்கே தமிழ்நாடு வந்தவர்களின் வேட்டைக்காடாக மாறி வருகிறது. எங்கு திரும்பினாலும் வடவர்கள், எங்கு திரும்பினாலும் வடவர்களுடைய அரசு, நம்முடைய தமிழக அரசு அலுவலகங்களிலும் ஒன்றிய அரசு அலுவலகங்களிலும் தொண்ணூறு சதவீதத்திற்கு மேலும் எங்கு திரும்பினாலும் அவர்கள் தான் இருக்கிறார்கள். இந்த நிலை மாற வேண்டும். கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, வழிபறி, திருட்டு என்று எல்லா நிகழ்வுகளிலும் நீக்கமற வடநாட்டு கும்பல்கள் இந்த அட்டுழியத்தை, இந்த அநியாயத்தை, இந்த அக்கிரமத்தை செய்து கொண்டிருக்கிறான். ஆதலால் இங்கே எவன் வருகிறான், எவன் போகிறான், எந்த பணிக்கு வருகிறான், அவன் குற்ற பின்னணி என்ன, அவன் யார், எந்த மாநிலத்தைச் சேர்ந்தவன், எந்த நோக்கத்திற்காக வருகிறான் என்பதை ஆய்ந்து அறிந்து அந்தந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகங்களிலும் காவல் நிலையங்களிலும் ஒரு முறைப்படுத்துகிற ஒரு முறைமை, ஒரு சிஸ்டம், அதை நடைமுறைப்படுத்துங்க. அதுதான் வடகிழக்கு மாநிலங்களில் இருப்பது போல் ஸ்டேட் என்ட்ரி லைன் பர்மிட் முறை. அந்த முறையை செய்வதற்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களே உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறோம். எனக்கு முன்னால் பேசி எனதருமை ஆளுமைகள் குறிப்பிட்டது போல் இந்த நாட்டில் வடக்கன் வரவே கூடாது, அவன் எந்த பணிகளையும் செய்யவே கூடாது என்று நான் சொல்லவில்லை. அதை முறைப்படுத்தி கண்காணித்து எந்த நோக்கத்திற்காக வருகிறானோ அந்த நோக்கம் நிறைவேறிய பிறகு அவன் அவனுடைய தாயக மண்ணுக்கு செல்வதை உறுதி செய்யுங்கள் என்று சொல்லுகிறோம்.
இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஒரு புள்ளி விவர மூத்த பத்திரிகை நண்பர்கள் சொல்லுகிறார்கள், ஒன்றரை கோடி பேருக்கு மேற்பட்ட வட இந்தியர்கள் இந்த மண்ணில் வாழ்கிறார்கள். அதிலே சுமார் எழுபது லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் வாக்களிக்க இருக்கிறார்கள். இங்கே ஒரே ஒரு அதிகாரம் தான், அரசியல் அதிகாரம். ஒரு தொண்ணூறு சதவீதம் இந்த தாய் நிலத்துக்கு சொந்தமான தமிழர் கைகளில் இருக்கிறது. அதையும் கைப்பற்றிக் கொள்வதற்காக, அதையும் எங்களிடமிருந்து தட்டி பறிப்பதற்காக வட இந்தியர்கள் என்கிற பெயரில் ஆர் எஸ் எஸ் சங் பரிவார கும்பல்கள் கும்பல் கும்பலாக கொண்டு வந்து குவிக்கப்படுகிறார்கள். பீகாரில் நீக்கம் செய்யப்பட்டிருக்கிற அறுபத்தி அஞ்சு லட்சம் பேரில் ஒரே மாநிலத்தைச் சேர்ந்த ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் பீகாரிகள் தமிழ்நாட்டில் வாக்காளர்களாக சேர்ப்பதற்கு விண்ணப்பித்திருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். அது விண்ணப்பிப்பதற்கு என்று அஸ்ஸாம் பவன் என்று ஒன்றை உருவாக்கி இருக்கிறார்கள். அதற்கு ஒரு தலைமைச் செயலாளர் இங்கு நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். அதே போன்று இன்றைக்கு பீகார் பவன்கள், ஒரிசா பவன்கள், இந்திய நாட்டின் ஐ ஏ எஸ் படித்த அதிகாரிகளை இன்றைக்கு அவர்களுக்கு எல்லா விதமான ஆதார் அட்டை, குடும்ப அட்டை, வாக்களிக்கிற அட்டை, அவர்களுக்கான இருப்பிட சான்றிதழ், அவருக்கான பர்த் சர்டிபிகேட் என்று சொல்லக்கூடிய பிறப்பு சான்றிதழ், இறப்பு சான்றிதழ், இதையெல்லாம் வாங்கி தருவதற்கு ஏழு கோடி மக்களை ஆளுகின்ற தமிழ்நாடு தலைமைச் செயலகம் போல் இந்த மண்ணில் அவர்களுக்கான அலுவலகங்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அப்படி இயங்கி எல்லா இடங்களிலும் அவர் வருகிறார். இதால் என்ன உங்களுக்கு பாதிப்பு? என் மொழி சிதைகிறது, என் பண்பாடு சிதைகிறது, என் நாகரிகம் சிதைகிறது, என் தொன்மை, என் வரலாறு, என் இலக்கிய இலக்கணம் வளம் மாறுகிறது. இன்றைக்கு ஹோலி பண்டிகை தமிழன் கொண்டாட தொடங்கிவிட்டான். மும்பாயில் கொண்டாடிய விநாயகர் சதுர்த்தி ஊர்வலங்கள் இந்த மண்ணில் மாட்டு வண்டி, டயர் வண்டி போய் இன்னைக்கு லாரிகளிலும் டிராக்டர்களிலும் கொண்டாடுகிறான். ஒரு காலத்தில் கொண்டாடினோம் தமிழர்கள். ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்பாக வீடுகளிலே ஒரு பசும்பாட்டு சாணியை எடுத்து ஒரு அருகம்புல்ல வைத்து தூக்கி குளத்திலே, குட்டையிலே, கேணியிலே போட்டு விடுவார்கள், முடிந்துவிடும். இன்றைக்கு அது கலவர பூமியாக மாறுகின்ற விழாவாக மாற்றப்பட்டு இருக்கிறது. இன்றைக்கு தாய் தமிழ்நாட்டு பிள்ளை செல்வங்கள் தொலைக்காட்சி விவாதங்களிலே மூத்த பத்திரிகையாளர்கள் கேள்வி எழுப்புகின்ற போது I don't know தமிழ்ன்றான். யாரால? இவர்களால. ஹாப்பி ஸ்ட்ரீட் என்கிற கலாச்சார சீரழிவு நடனங்கள் இந்த மண்ணில், நட்சத்திர விடுதிகளிலே டிஸ்கோத் என்கிற பண்பாட்டு சீரழிவு வடவர்களின் ஆதிக்கத்தினால், இங்கே தொடர்வண்டி நிலையங்களை முன்பதிவு செய்து நாம் அமர்கின்ற இடங்களில் அவன் வந்து உட்கார்ந்து கொண்டு நம்மை இழுத்து வெளியே வீசிவிட்டு நம்மிடத்தில் சண்டை போடுகிறான். நம்மளை பேசக்கூடாத மொழியில் அவன் மொழியில் நம்மளை திட்டி தீர்க்கிறான். காவல்துறை தடுக்க போனால் காவல்துறை அடிக்கிறான். இன்றைக்கு வணிகங்கள் முற்றுமுதலுமாக மண்ணடியிலே, காசி செட்டி ஸ்ட்ரீட்டிலே என் தமிழ் முஸ்லிம்களிடம் இருந்த ஒட்டுமொத்த இன்னைக்கு வணிகங்கள் எல்லாம் அவன் கைக்கு போய்விட்டது.
எங்கள் அருமை சட்டப்பேரவை உறுப்பினர் எனது அருமை நண்பன் தனியரசு கொங்கு மண்டலத்தில் இருந்த எங்கள் மஞ்சள் வணிகம் ஒட்டுமொத்தம் ஏற்றுமதி இறக்குமதி அவன் கட்டுப்பாட்டுக்கு போய்விட்டது. எங்கள் தங்க வணிகம் எங்கள் ஊர் செட்டியார் மார்கிட்ட இருந்துச்சு, அவங்கிட்ட போச்சு. எங்க சேலத்துல கொலுசு வணிகம் எங்க ஊர் ஆச்சாரி தமிழர்கள் கையில இருந்துச்சு, இன்னைக்கு அவங்கிட்ட போச்சு. இன்னைக்கு எங்க கிட்ட இருந்த எல்லா வணிகங்களும் பொருளாதாரமும் கொஞ்சம் கொஞ்சமாக இன்றைக்கு வடநாட்டு கும்பல்களால், சாதாரண உழைக்கின்ற தொழிலாளிகளை வெளியேறுங்கள் என்று நாங்கள் சொல்லவில்லை. அதுவும் இவர்கள் பன்னெடுங்காலமாக வந்து இங்க குடும்ப அட்டை பெற்று இங்கே வீடு கட்டி புள்ள புள்ள குட்டியை பெற்று வாழ்றான, அவன் ஓட்டர் ஐடியை புடுங்குங்கன்னு சொல்லல, அவனுக்கு வாக்குரிமை கொடுக்க கூடாதுன்னு சொல்லல. நரேந்திர மோடி இரண்டாயிரத்தி பதினாலில் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்த பிறகு அடிமை ஓபிஎஸ் அவர்களை பயன்படுத்தி தமிழ்நாடு அரசு பதவிகளில் எப்படி தமிழருக்கு வேலை இல்லாத ஒரு நிலையை உருவாக்குவதற்கு இந்திய நாட்டைச் சேர்ந்த எவர் வேண்டுமானாலும் வேலைக்கு வரலாம் என்று ஒரு சட்டத்தை இயற்றி பாதுகாப்பு தந்தார். அதை உங்களை போன்று எம் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் உறவுகளை பல்லாயிரக்கணக்கில் திரட்டி தமிழ்நாட்டின் கோட்டை கொத்தளத்தை முற்றுகையிட்டு அதை ரத்து செய்வதற்கு போராடிய ஒரு இயக்கம் தமிழக வாழ்வுரிமை கட்சி. போராடினோம். சென்னையில் இருக்கிற டிஎன்பிசி அலுவலகத்தை இழுத்து பூட்டி இந்த உத்தரவை ரத்து செய்யுங்கள் என்று சொன்னோம். திமுக தலைமையில் கூட்டணியை சேர்வதற்கு பத்து கோரிக்கைகளை முன்வைத்து மனு அளித்தேன். அந்த மனுவில் இந்த இனப்படுகொலை, இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு, பொது வாக்கெடுப்பு, தமிழக அரசு பதவிகளில் நூறு சதவீதம் மண்ணின் மக்களாக இருக்கிற தமிழர்களுக்கும் பன்னெடும் காலமாக இந்த மண்ணில் வாழ்கின்ற மொழிவழி சிறுபான்மை மக்களுக்கும் கொடுங்கள் என்று சொன்னோம். இன்று கூட அந்த சட்டம் சிறிது மாற்றப்பட்டிருக்கிறது. முழுமையாக என் தாய் தமிழ் உறவுகளுக்கு அந்த நூறு சதவீத வேலை உறுதி சட்டம் இயற்றப்படவில்லை. தனியார் துறைகளில் தமிழ்நாட்டில் தமிழர்களுக்கு வேலை வாய்ப்பு உரிமை சட்டம் இல்லை. குஜராத்தில் இருக்கிறது, ஆந்திராவில் இருக்கிறது, கர்நாடகத்தில் இருக்கிறது, பீகாரில் இருக்கிறது. ஆனால் தமிழ்நாடு வந்தேரிகளின் வேட்டைக்காடாக மாறி நிற்கிறது. ஆக இதைத்தான் ஒரு ஜனநாயக ரீதியா சட்டமன்றத்தில் நான்காண்டு கரடியாக நான் கத்தினேன். சட்டம் இயற்றுங்கள் என்று சொன்னேன், இயற்றப்படவில்லை. வேண்டுகோள் வைத்தேன், நிறைவேறவில்லை. ஆதலால் தான் இங்கே எனக்கு முன்னால் பேசி எனதருமை ஆளுமைகள் குறிப்பிட்டது போல் தமிழ்நாட்டின் அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாம் தேர்தல் வாக்குக்காக மாநாடு நடத்தி கொண்டிருக்கிறார்கள், தேர்தல் வாக்குக்காக பிரச்சாரத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். என் இனம் செத்து மடிந்ததற்கு நீதி கிடைக்கவில்லை, அதுக்கு நீதியை தாருங்கள் என்று நான் உங்களை அழைத்து இங்கு கண்டன போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறேன். தமிழ்நாட்டில் நாங்கள் வாழ முடியவில்லை, வந்தவன் எங்களை அடிக்கிறான், வந்தவன் எங்களை உதைக்கிறான், தடுக்க சென்ற என் தமிழ்நாட்டு காவல்துறையை அவன் கைது செய்து வைக்கிறான். சிந்தாதிரிப்பேட்டையில் காவல் ஆய்வாளர் தாக்கப்பட்டார், நாமக்கல்லில் தாக்கப்பட்டார், பெருந்துறையில் தாக்கப்பட்டார், ஈரோடில் தாக்கப்படுகிறான். கடந்த வாரம் கூட ஒரு தமிழன் திண்டுக்கல்லில் அடித்து கொலை செய்யப்பட்டான் இந்த வந்தேரி கும்பல்களால். இதை கேட்பதற்கு நாதி இல்லையா? நான் இன வெறியை ஊட்டவில்லை, இன ரீதியாக வடவர்களை பார்த்தால் அடி உதை என்று சொல்லவில்லை. அவன் உழைக்கின்ற வர்க்கம் பாட்டாளி வர்க்கம். நான் அவனுக்கும் எட்டு மணி நேர வேலையை உறுதி செய்ய, அவனுக்கு இஎஸ்ஐ கொடு, பிஎஃப் கொடு, ஒழுகாத வீடு கொடு, மருத்துவம் கொடு, எல்லாம் கொடு. ஆனா ஒரு நிறுவனத்தில் பணி செய்ய வரான்னா அந்த பணி ஒப்பந்தம் முடிந்து விட்ட பிறகு அவன் சொந்த மண்ணுக்கு திரும்புவதை உறுதி செய். இங்கு வாக்காளர் அட்டை தராத. அது மோடியினுடைய அஜெண்டாவோடு வந்து இறக்கப்படுகின்ற ஆர் எஸ் எஸ் சங் பரிவார கும்பல்கள் இதை நாளைக்கு கலவர பூமியா மாத்துவான். தமிழன் இங்கு ஒரு தாய் பிள்ளையாக வாழ்கிறோம். அங்கு ஒன்றும் இங்கொன்றுமாக ஒரு சாதி கலவரங்கள் நடக்கலாம். ஆனால் மத கலவரம் இல்லாத பூமியாக எங்கள் தமிழர் நிலம் இன்றைக்கு பண்பட்டு இருக்கிறது. இதை பாழாக்குவதற்கு வானர கும்பல்கள் வந்து இறங்குகிறான். வடநாளித்து உத்தரப்பிரதேசத்திலே ஹோலி பண்டிகையின் போது ஒரு மூடி இருக்கிற பள்ளிவாசலை ஒரு மிகப்பெரிய மரத்தை கொண்டு நூற்றுக்கணக்கான ஆர் எஸ் எஸ் வானர கூட்டங்கள் ஒன்று சேர்ந்து அந்த பெரிய மரத்தை எடுத்து அந்த கேட்டை உடைத்து உள்ளே சென்று அங்கு தொழுது கொண்டிருந்த இஸ்லாமியர்களையும் தாய்மார்களையும் தாக்கினார்கள். மாட்டுக்கறியின் பெயரால் மனிதத்தை படுகொலை செய்தார்கள். இந்த அநியாய அக்கிரமங்கள் எல்லாம் இங்க மாமனாக, மச்சானாக, அண்ணனாக, தம்பியாக அவன் ஏற்றுக்கொண்ட மார்க்கத்தின் அடிப்படையில் இஸ்லாமியனாக இருப்பவனை ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை உருவாக்கி தருகின்ற அந்த சங் பரிவார கும்பல்கள், வானர கும்பல்கள் இன்றைக்கு இங்கு அதிகாரத்துக்கு வர துடிக்கிறான். சில ஆண்டுகளுக்கு முன்பு செங்கல்பட்டு நாடாளுமன்ற உறுப்பினராகவும் சட்டமன்ற உறுப்பினராகவும் ஹீராசந்த் என்கிற ஒரு மார்வாடி வட்டி கடை வைக்க வந்தவன் எம்பியா இருந்தான். அண்ணன் தனியரசுக்கு தெரியும் நினைக்கிறேன். நம்முடைய திருவண்ணாமலை கோவிலில் முதல் மரியாதை திருவண்ணாமலையினுடைய நகரமன்ற தலைவராக இருந்த பவன்குமார் என்கிற வட்டி கடைக்காரனுக்கு அளிக்கப்பட்டது. எத்தனை என் தாய் தமிழ் உறவுகளுக்கு தெரியும். சவுகார் பேட்டையில் இந்தியில் போஸ்ட் அடின்னு சொல்றான் நாட்டுடைய முதலமைச்சராக இருக்கிற திமுக கழகத்தை பார்த்து ஓட்டுக்காக அடித்தார்கள் அந்த கட்சியினுடைய இந்நாள் மந்திரிகள், அன்றைய மாவட்ட செயலாளர்கள். ஆக ஓட்டுக்காக நாளைக்கு அவன் வீட்டிலும் போய் அவனை கட்டி அணைத்து பரஸ்பரம் அன்பு செலுத்தி ஜி, இங்கே என் அருமை நண்பர் சொன்னது போல் ஜி வாக்களிங்கள் என்கிற அவலத்துக்கு தமிழன் சென்று விடுவான். இங்கு ஆளுகின்ற கட்சிகள் சென்று விடும், தேசிய கட்சிகள் சென்று விடும், தமிழருடைய தனித்துவ அடையாளங்கள் பாழா போய்விடும், தமிழ் இனம் அழிந்துவிடும், தமிழ் மொழி கலப்பு ஏற்படும், தமிழ் சிதவு ஏற்படும். இங்கு தமிழனுக்குரிய அத்தனை பெருமைகளையும் இன்றைக்கு நிர்மூலமாக்கி அதன் ஊடாக அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றிக் கொள்ளலாம் என்று நினைக்கின்ற சங் பரிவார ஆர் எஸ் எஸ் கும்பலின் திட்டம்தான் வடவர்களின் திட்டமிட்ட இறக்குமதி. அந்த திட்டமிட்டு இறக்குமதியை தான் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களே தடை செய்யுங்கள், அதை கண்காணியுங்கள், அவர்களுக்கு வாக்களி உரிமை தராதீர்கள். இங்கே எத்தனையோ சேட்டு மார்வாடி ஐம்பது வருஷம் நூறு வருஷமா வந்துட்டான், அவன் வந்து ஓட்டு போட்டுட்டு இருக்கிறான், குடும்பத்தோட இங்க வாழ்றான். அவனை அடிச்சு பேக்கப் பண்ணுங்கன்னு நான் சொல்லல, அவனுக்கு ஓட்டுரிமை கொடுக்க கூடாதுன்னு சொல்லல. ஆனா திட்டமிட்டு என் வாக்குரிமையை மைனாரிட்டி என்று சொல்லக்கூடிய சிறுபான்மை ஆக்கி அவர்களை பெரும்பான்மை ஆக்கி, இன்னைக்கு ஒரு தொகுதியில எம்எல்ஏ ஜெயிக்கிறதுக்கு ஐம்பது ஓட்டு, நூறு ஓட்டு, அஞ்சு ஓட்டு, ஒரு ஓட்டு முக்கியம். அப்படி இன்னைக்கு ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் ஒரு பீகார்காரன் வந்தானா, அப்ப உத்தரப்பிரதேசக்காரன், ராஜஸ்தான்காரன், குஜராத்துக்காரன், டெல்லிக்காரன், மத்திய பிரதேசக்காரன், பீகார்காரன் என்று எல்லா மாநிலத்திலிருந்து எத்தனை லட்சம் பேர் வாக்காளருக்கு மனு செய்திருப்பான். அவர்கள் எல்லாம் வாக்காளர்களாக மாறினால் தாய் தமிழர் நிலம் என்னவாக இருக்கும்? தாய் தமிழரின் பிரதிநிதியாக எவன் வருவான் என்பதை தயவு செய்து நீங்கள் சிந்திக்கணும். அதற்காகத்தான் இந்த கூட்டம் இப்படி தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைமையின் வேண்டுகோளை ஏற்று அத்துணை தலைவர்களுடைய உழைப்பு. இங்க நான் பல பேருக்கு நன்றி சொல்லணும். இன்னும் கட்சியில முழுசா உட்கட்சி தேர்தல் நடந்து முடியல, இன்னும் பல பேருக்கு பொறுப்பு தரல. ஆனால் அவர்கள் கூட கடமையை உணர்ந்து எல்லாரும் ஆயிரக்கணக்கிலே, ஒரு மாவட்டத்திலிருந்து எண்பது பஸ், ஒரு மாவட்டத்திலிருந்து முப்பது பஸ், ஒரு மாவட்டத்தில் ஒரு தனிநபர் எண்ணூறு பேரு, ஆயிரம் பேர் என்று செங்கல்பட்டு டோல்கேட்ல, இசிஆர் டோல்கேட்ல, ஸ்ரீபெரும்புத்தூர் டோல்கேட்ல எல்லாத்தையும் நான் வீடியோ பண்ணி எல்லா வண்டி வாகனங்கள் யார் யார் ஏற்பாடு செய்து எப்படி வந்தார்கள், உங்களுடைய சொந்த உழைப்புல உங்களுடைய பங்களிப்புல இந்த கட்சி பதினான்கு ஆண்டு காலம் உங்கள் உதிரத்தில் வளர்த்து கொண்டு வருகிறீர்கள். நான் அழைப்பது என்னை முன்னிலைப்படுத்துவதற்கோ அல்லது என்னை சார்ந்தவர்களை முன்னிலைப்படுத்துவதற்கோ அல்ல. நான் இந்த போராட்டங்களை எல்லாம் நீங்க கூர்மையாக கவனித்தீர்கள் என்று தெரியும். கூர்மையாக கவனித்தீர்கள் என்றால் உங்களுக்கு தெரியும், இந்த மண்ணுக்காகவும் இந்த மொழிக்காகவும் இந்த இனத்திற்காகவும் நடத்தப்படுகின்ற போராட்டம். இந்த போராட்டத்திற்கு பல்லாயிரக்கணக்கில் திரண்டு லட்சக்கணக்கிலே பல்லாயிரக்கணக்கிலே செலவு செய்து கட்டிச்சோர் கட்டிக்கொண்டு நேற்றிரவில் இருந்து புறப்பட்டவர்கள், இன்று காலை புறப்பட்டவர்கள் என்று இங்கு பல்லாயிரக்கணக்கான உறவுகள் திரண்டு வந்து இந்த போராட்டத்தின் நோக்கம் வெற்றியடைய மிகப்பெரிய உதவி செய்திருக்கிறீர்கள். உங்களுக்கு என் நெஞ்சார்ந்த நன்றியை காணிக்கையாக்கி, நீங்க அனைவரும் வீடு திரும்பும்போது மிக பத்திரமா பாதுகாப்பா திரும்பணும். தமிழக வாழ்வுரிமை கட்சி உங்கள் பெரும் உழைப்போடு பதினான்கு ஆண்டு காலம் நடத்திய இந்த போராட்டத்தை ஒரு புத்தகமாக புதுவை கட்சியின் மாநில அமைப்பாளர்களில் ஒருவராக இருக்கிற தம்பி தமிழ்ஒளி தொகுத்திருக்கிறார்.